பன்துரு கைபகான ஆக்கிபத்துல் முகத்திபீன், பொய்யர்களுடைய இறுதி முடிவு எப்படி இருந்தது என்பதை நீங்கள் பாருங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பொய்த்தன்மை உடையவனை எந்த அளவுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்தை விட்டு அப்புறப்படுத்தினான் என்ற அந்த பேரதிர்ச்சி மிக்க உண்மையை அல்லாஹ் பார்க்க சொல்கிறான். சகோதரர்களே, உலகத்தில் அன்பிற்குரியவர்களே, இப்லீஸினால் மனிதனுக்குள் இருக்கக்கூடிய ஈமானை ஒட்டுமொத்தமாக வேரோடு வேரடி மண்ணோடு பிடுங்கி சாய்க்கக்கூடிய அளவுக்கு ஷைத்தானுக்கு கொடுக்கப்பட்ட ஆயுதம் தான் பொய். சகோதரர்களே, நாம் ஏற்கனவே பல கருத்துக்களை சென்ற கடந்த வாரங்களாக நாம் சொல்லி வருகிறோம். முதலில் அவன் வாழ்க்கையினுடைய பரிசுத்தத்தை பொய் அளித்துவிடும், பரக்கத்தை அளித்துவிடும், அதற்கு பிறகு மக்களுடைய நம்பிக்கையை போக்கிவிடும். அதற்கு பிறகு இந்த பொய் என்ன செய்யும் என்று சொன்னா, அல்லாஹ் பாதுகாக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக ஈமானையே வேட்டு வைக்கக்கூடிய அளவுக்கு மாறிடும். அதனாலதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பன்துரு ஆக்கிபத்து பன்துரு கைப்பக்கான ஆக்கிபத்துல் முகத்திபீன், பொய்யர்களுக்கு என்ன கேடு என்பதை, இறுதி முடிவு எப்படி இருந்தது என்பதை நீங்கள் சென்று பாருங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பயணப்பட்டை பார்க்க சொல்றான். சூரத்துல் முர்சலாத்துன்னு சொல்லி ஒரு சூரா இருக்கிறது தபாரக்கல்லதியில. காலையில கூட அவர்கிட்ட ஹாஃபிஸாட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த சூரத்துல் முர்சலாத்துல கிட்டத்தட்ட வயலு யௌம இதில் லில் முகத்திபீன் 5க்கும் மேற்பட்ட 6 வரைக்கும் வருகிறது. 6 வயலு யௌம இதில் லில் முகத்திபீன், பொய்யர்களுக்கு மறுமையில் நாசம்தான், பொய்யர்களுக்கு மறுமையில் நாசம்தான். வயலுன்னு சொன்னா ரெண்டு அர்த்தத்தை சொல்லலாம். ஒன்று நாசத்திற்கும் வயல் என்று சொல்லப்படும். அதே போல மறுமை நாள்ல வயல் என்ற ஒரு நரக ஓடை இருக்கிறது சகோதரர்களே. இந்த நரக ஓடையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பொய்யர்களுக்கு என்றே வைத்திருக்கிறான். அல்லாஹ் பாதுகாப்பானாக. எவ்வளவு அதாபுகள், அல்லாஹ் அக்பர், எவ்வளவு அதாபுகள். நாக்கை இழுத்து வைத்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நறுக்க சொல்கிறான். இந்த கொடுமை யாராவது அனுபவித்திருக்க முடியுமா? நம்முடைய பல் நாக்கில் லேசாக பட்டு விட்டாலே இனம் புரியாத வழிக்கு நம்ம ஆளாகிறோம். நாக்கை இழுத்து வைத்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் துண்டாட சொல்கிறான். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரெட்டை நாக்கு. நரகத்துல ஒருத்தனை பார்த்தாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், 2 நாக்குகள் அவனுடைய பயிர் வரைக்கும் அப்படி தொங்கிய நிலையில பார்க்கறதுக்கே அகோரி போல, கர்ண கொடூரமான முறையில பிசாசை போல, சைத்தானை போல அவன் உழன்று கொண்டிருக்கிறான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜில கேட்கிறாங்க, இந்த கொடுமையான அதாபிற்குரியவன் யாருன்னு சொல்லி. இவன் தான் ரெட்டை வேடம் போட்டவன். ரெட்டை வேடம் போட்டவனா பொய்யன். ஒரு நாக்கு இப்படி பேசும், ஒரு நாக்கு என்ன செய்யும் சொன்னா இப்படி பேசும். இது தேவையா உனக்கு சகோதரர்களே? எல்லாம் பாதுகாக்க வேண்டும். நேர்மையாக ஒரே பேச்சு, இவர் பிடிச்சவர், இவர் பிடிக்காதவர், இவர்னால இவருக்கு பெனிஃபிட் கிடைக்கும். நேர்மையாக ஒரே பேச்சு. சில நேரத்துல நேர்மையா இருக்கிறவனை வந்து இந்த சமூகம் எப்படி சொல்லுதுன்னு சொன்னா, உழைக்க தெரியாதவன் அப்படின்னு சொல்லி. அல்லாஹ் பாதுகாக்கும். நேர்மையானவர்களை உழைக்க தெரியாதவன். ஏன்னா பொய் புரட்டு பேசி வியாபாரம் பண்ணி நிறைய பணம் பார்க்கிறவனை வந்து இந்த உலகம் எப்படி கொண்டாடி கொண்டிருக்கிறது? உஷாரானவரு, பரவாயில்ல பொழைச்சுக்கிருவாரு, உஷாரான ஆளு அப்படின்னு. உஷாரான ஆள் தான். அந்த பணத்துல காசுல ஆத்மார்த்தமான பரக்கத்து இருக்காத, அவனுக்கு கிடைக்க வேண்டிய சுகம் இருக்காத. இவன் உண்மையே பேசி இவன் லாபத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நாளைக்கு 100 ரூபா 200 ரூபா கிடைக்கும். ஆனா அந்த பொய்யனுக்கு வந்து 1000 ரூபாய் கிடைக்கும். இந்த 200 ரூபாயில அவன் சந்தோஷ சுவாச காற்ற அவன் சுகிப்பான. இவன் என்ன செய்வான்? சந்தோஷ சுவாச காற்றா இல்ல, எங்கு போனாலும் பிரச்சனை பிரச்சனை தான். ஏன்னா ரத்தம் முழுக்க ஹராமாக மாறிக்கொண்டிருக்கும் சகோதரர்களே. ஹராமான காசு வருமானம், அதுல கிடைக்கப்படக்கூடிய வஜீபனம், அந்த வஜீபனத்தினால் ஊட்டம் எப்படி உண்டாகி கொண்டிருக்கிறது? பொய்த்தன்மையை உள்ளே செலுத்தி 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 அவனுக்குள் இருக்கக்கூடிய ஆத்மார்த்தமான ஆன்மீகமான ரூஹானியத்தான அந்த ஒரு தன்மையை அப்படியே போக்கிடும் சகோதரர்கள். இந்த பொய் ரொம்ப மோசமானது. இந்த பொய்ன்னு சொல்லி நம்ம பேசும்போது ஒரு சின்ன சம்பவம் ஞாபகம் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் ஒரு முறை ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து, யா ரசூலல்லாஹ், நேற்று ஒருவனை நான் கண்டேன், இரவு நேரத்தில் என்னுடைய பொருளை திருடி செல்ல எத்தனித்தான். உடனே நான் வந்து அவனை கையும் களவுமா பிடிச்சிட்டேன். கையும் களவுமா பிடிச்சு என்ன செஞ்சேன்னு சொன்னா, அவனை மக்கள் முன்னாடி பெரிய அளவுக்கு தண்டனையை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கையும் களவுமா பிடிச்சு முறுக்கி வச்சிருந்தேன். அப்ப அந்த நபர் சொன்னா, அந்த குற்றவாளி சொன்னா, நான் குடும்பம் வச்சிருக்கேங்க, மனைவி மக்கள் இருக்கிறாங்க, வறுமையினால நான் உங்கள்கிட்ட திருடிட்டேன்னு உடனே அவனுடைய அந்த வார்த்தைகள் எனக்கு ஒரு பெரிய வேதனையை ஏற்படுத்தியது. சரி தொலைஞ்சு போன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, விட்டுட்டியா, இன்னைக்கும் வருவான் பாரு அப்படின்னாங்க. ரசூல் சொன்னாங்க, இன்னைக்கு வருவான் பாரு அப்படின்னாங்க. அதே போல சகோதரர்களே, இரவு நேரத்துல அவருடைய வேலைகளை முடித்து ஒதுங்கக்கூடிய நேரத்துல உள்ளுக்குள்ள ஒரு உருவம் வீட்டுக்குள்ளே சுழாண்டி கொண்டிருக்கிறது. யார் என்று பார்க்கும்போது அவனே தான். பிடித்து கொண்டார், பற்றி பிடித்து கொண்டார். அபூ ஹுரைரா, எவ்வளவு தைரியம் இருந்தால் இரண்டாவது முறை என்னிடத்தில் திருட வந்திருப்பாய். நேற்று நான் பிடித்தும் கூட தைரியமாக அசட்டு துணிச்சலோடு என்னிடத்தில் நீ வந்திருப்பாய் அப்படின்னு இறுக்கி பிடித்து கொண்டார். இறுக்கி பிடித்தவுடன் அவன் சொன்னான், என் பிள்ளைகள் எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க, அந்த கஷ்டம் தாங்க முடியாம அதுக்கு நீ வந்து பிச்சை எடுக்கலாமே, நீ எப்படி திருடுற, என்னை விட்டுருங்க, நான் இனிமேல் வரமாட்டேன்னு சொல்லி சொன்னான். சொல்லிட்டு ஓடிட்டான், விட்டுட்டாங்க. அடுத்த நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்க. ரசூல் சொன்னாங்க, இன்னைக்கும் வருவான் அப்படின்னாங்க.
இன்னைக்கும் வருவான் அப்படின்னாங்க. சொல்லுவாங்க இல்லையா, அச்சர வார்த்தை மாதிரி. அதே போல என்ன செய்யறாங்கன்னா அவருடைய வீட்டுக்கே திருட வர்றான். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா பிடித்தாங்க, நீ என்ன சஞ்சாப்பு சொன்னாலும் சரி நான் விடவே மாட்டேன், உன்னை நான் விடவே மாட்டேன். தெரியும் நீங்க கண்டிப்பா விட மாட்டீங்க, 2 தடவை ஆப்ஷன் கொடுத்தீங்க, மூணாவது முறை கண்டிப்பா விட மாட்டீங்க. ஆனா நீங்க விட்டீங்கன்னு சொன்னா ஒரே ஒரு நல்லதை உங்களுக்கு சொல்லுவேன் அப்படின்னா. என்ன நல்லது? அது உங்களுடைய ஆகிரத்துக்கு நல்லது, அல்லாஹ்விற்கு பிடித்தமான ஆகிரத்துல ரொம்ப அளவுக்கு பிரயோஜனத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லுவேன். சத்தியமா நான் நீங்க என்னை விட்டுட்டீங்கன்னா நான் சொல்லுவேன். ஓ, நீ நல்லது வேற சொல்றியா, ஆகிரத்துக்கு பிரயோஜனமானதா, அல்லாஹ்வுக்கு விருப்பமானதா? அல்லான்னு சொன்ன உடனே அவங்க விட்டுட்டாங்க. அதுல அபூ ஹுரைரா விட்டுட்டாங்க. சொல்லு அப்படின்னாங்க. எந்த ஒரு மனிதர் இரவு நேரத்துல ஆயத்துல் குர்சியை ஓதுகிறாரோ அன்று இரவு முழுக்க ஷைத்தானால் பாதுகாக்கப்படுகிறார், ஆபத்துகளில் இருந்து பாதுகாக்கப்படுகிறார், பெரும் முசீபத்துக்கள் அவரை தொடுவதிலிருந்து பாதுகாக்கப்படுகிறார். அதே போல காலை நேரத்தில் ஆயத்துல் குர்சியை ஓதக்கூடியவர் பகல் முழுக்க பேராபத்துக்களில் இருந்து பாதுகாக்கப்படுகிறார், பெரும் கஷ்டங்களில் இருந்து பாதுகாக்கப்படுகிறார், ஷைத்தானிடமிருந்து பாதுகாக்கப்படுகிறார் அப்படின்னு சொன்னான். சொன்ன உடனே நீ சொல்றது கரெக்டா தான் இருக்குது, இது எங்க எதை வச்சு நீ அப்படி சொல்ற? முன்னால் உள்ள வேதங்கள் அனைத்திலேயுமே இந்த ஆயத்துல் குர்சி இருக்கிறது அப்படின்னு நிறைய நிறைய ப்ரூஃப சொல்றான். அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுக்கு வெளிச்சம் தெரிகிறது. சரி போ, இனிமே நீ வந்தேன்னா அவ்வளவுதான் தொலைஞ்ச போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொன்னாங்க, யாரோ சொல்லலாம், நீங்க சொன்னது போல இன்னைக்கு வந்தா, இன்னைக்கு வந்து இந்த வார்த்தையை சொன்ன உடனே, நான் அல்லான்னு சொன்ன உடனே, அவன் சம்பந்தப்பட்ட விஷயம்னு சொன்ன உடனே நான் விட்டுட்டேன் யார சொல்லலாம் அப்படின்றார். அப்பதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அவன் நீ நினைப்பது போல மனிதன் அல்ல, ஷைத்தான் என்று சொன்னார்கள். எனக்கு அறிவிக்கப்பட்டு விட்டது, ஜிப்ரைல் என்னிடத்தில் சொல்லிவிட்டார், உன்னிடத்தில் அவன் வருவான் என்று ஜிப்ரைல் என்னிடத்தில் சொல்லிவிட்டார். அவன் தான் இப்லீஸ், அவன் பொய்யன். ஆனாலும் ஏன்னா பொய் சொல்லி சொல்லி போனான், பொய் சொல்லிதான், ஏன்னா அவனுக்கு குடும்பமும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. திருப்பி வரமாட்டேன்னு சொல்லி சொன்னான், ஆனா திருப்பி வந்தான். அப்போ ஒரு பொய்யன். அந்த பொய்யனிடத்திலிருந்து அல்லாஹ் ஒரு ஹக்கை உனக்கு தந்திருக்கிறான், அவன் சொன்னது உண்மை, ஆயத்துல் குர்சி அவ்வளவு வேல்யூபிளானது அப்படின்னு ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுக்கு சொன்னார். இன்னைக்கு நம்ம ஆயத்துல் குர்சி என்ன செய்யக்கூடாது, மறக்கக்கூடாது. தினசரி வாழ்க்கையின் அவுராதுகள்ல ஆயத்துல் குர்சி ஒரு முக்கிய இடத்தை பெற வேண்டும்.
இரவு நேரங்கள்ல தூங்க போகும் முன்பு ஆயத்துல் குர்சி கம்பல்சரி ஓதப்பட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகப்பெரிய சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, என்ன சொல்ல வருகிறேன், ஒரு ஷைத்தானுடைய தன்மை பொய் தன்மை என்பது காலம் முழுக்க பொய்யையே கட்டி கொண்டு ஒருவன் அழுதானேயானால் காலம் போக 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 மனித தன்மைக்கு மாற்றமான ஷைத்தானாக அவன் உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும் என்பதற்காக இந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்டினேன். ஷைத்தானுடைய பிரத்யேகமான தன்மை, ஷைத்தானுக்கு பல தன்மைகள் இருக்கின்றன. ஆனால் ஷைத்தானுடைய பிரத்யேகமான தன்மை பொய் பேசுவது. பொய் ரெண்டு வகைப்படும் சகோதரர்களே. ஒரு பொய் பாதிப்பை தராது, ஆனாலும் அது தடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு பொய் பாதிப்பை தரும். பாதிப்பை தராத பொய் தன் சம்பந்தப்பட்ட பொய். நீங்க என்ன கேட்கறீங்க, ஹஸ்ரத் காலையில டீ சாப்பிட்டீங்களா? சும்மா காட்டிக்கு நான் என்ன செய்யறேன், சாப்பிட்டேனே, எங்க நீங்க கூட்டு போயிருவீங்களோன்னு நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்ற. இந்த பொய் எந்த பாதிப்பையும் தராது. ஆனா இதையே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தாங்க. இது நாள்பட என்ன ஆகும்னு சொன்னா, லேசாக இருந்த செடி கொஞ்சம் மரமாக மாறி அதுக்கப்புறமா அழுகி போன பழங்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனாலதான் வேரோடு வேரடி மண்ணோடு பொய்யை புடுங்கி எறியணும். சின்ன பொய் பெரிய பொய் இஸ்லாத்துல இல்ல. இன்னொரு பொய் இருக்குது பாருங்க, அது கொடுமையான பொய். அடுத்தவர்கள் மீது இட்டு கட்டுவது, படுபாவி. அடுத்தவர்கள் மீது இட்டு கட்டுவது, பொய்யையே சொல்வது, அடுத்தவன் அவங்க செஞ்சாங்க அப்படின்னு சொல்வது. அதனால பாதிப்பு, உள்ள கொதிப்பு இவனை விடவே விடாத சகோதரர்களே. அதனால நான் சொன்னேன், ரெண்டு பொய்கள். ஒரு பொய் பாதிப்பை தராத பொய், ஒரு பொய் இவனை வாழ்க்கையை நாசமாக்கக்கூடிய பொய். இந்த ரெண்டு பொய்யுமே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் சொல்வது போல உலகத்தில் அழிக்கப்பட்டவர்கள் பொய்யர்கள் என்ற அந்த வார்த்தை, வயலு யௌமஇதில் லில் முக்கத்திபீன், மறுமை நாள்ல பொய்யனுக்கு கேடுதான், பொய்யனுக்கு வயல் என்ற நரகம்தான், நரக ஓடைதான் என்ற இந்த எச்சரிக்கைக்கு பிறகு நம் வாழ்க்கையில் பொய் என்பது இடம்பெறவே கூடாது, இடம்பெறவே கூடாது. நல்ல விஷயங்களை, ஆத்மார்த்தமான ரூஹானியத்தான விஷயங்களை ஒருத்தருக்கு நாம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், அது அவங்க பின்பற்றக்கூடிய ஒரு சூழல் ஏற்படணும்னா நாம முதல்ல நம்பிக்கையாளனாக மாறணும். முதல்ல நம்ம பிள்ளைங்களுக்கு நம்பிக்கையாளனாக மாறணும். பிள்ளைங்கள்ட்ட டேய் பாப்பா இல்லைன்னு சொல்லுடா அப்படின்னு ஒரு பொய்யை நீங்க போட்டீங்கன்னு வச்சுக்கிறோங்க, அவன் உங்கள்கிட்ட இருந்து கத்துப்பான், உங்கள்கிட்ட இருந்து கத்துப்பான். டேய் உம்மாட்ட வந்து பாப்பா வந்து இவ்வளவுதான் கொடுத்தாங்கன்னு போய் சொல்லு. உம்மாட்ட வந்து, அதாவது மனைவிட்ட பொய்ய எப்படி சொல்லி விடுவான்னா பிள்ளைகிட்ட, பிள்ளையின் மூலமாக சொல்லி விடுவான். இவன் நினைப்பான் இதெல்லாம் சாதாரண விஷயம் தானே என்று. அப்படி இல்லை சகோதரர்களே, ஒரு சமூகத்தின் ஒரு பெரும் அழிவை நீங்கள் அவன் கையில் கொடுக்கிறீர்கள்.
ஏன்னா தாய் தப்பன் தான் அவனுக்கு ஹீரோ ஹீரோயின். அவங்கள்ட்ட இருந்தா அவன் வந்து உள்வாங்குவான், அப்சர்வ் பண்ணுவான். நாம பொய்யை விட்டுட்டோம்டா, அந்த பொய்ய நாம ஒரு பொய் சொல்லி அவனை வளர்ப்போம், அவன் 10 பொய் சொல்லுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆகவே வாழ்க்கையில் தவிர்க்கப்பட வேண்டிய கேடுகட்ட பாவமாக இருக்கின்ற புற்றுநோயை போல மனித ஈமானை அழித்து விடக்கூடிய பொய்யை விட்டொழித்து நல்லபடியான முறையில உண்மையோடும் நேர்மையோடும், அதுல கொஞ்சம் அவப்பேர் வந்தாலும் பரவாயில்லை, எவனாவது சொல்லிட்டு போவான், ஒரு ரொம்ப டென்ஷனான ஆளு டப்புன்னு பேசிடுவான், டப்புன்னு பேசினா அவன் சொல்லிட்டு போறான். உண்மைன்னா இதுதான் உண்மை, நீ ஏத்துக்கோ ஏத்துக்காம போ, எனக்கு தெரியாது, அல்லாஹ்விடத்துல நான் தப்பிக்கணும், என் ரப்பிடத்துல வந்து நான் பொய்யென்ற அந்த ஒரு தலைக்குனிவு இல்லாத அளவுக்கு நான் வாழ வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நம் இது விஷயத்தில் காட்டிய அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பானாக. முன்பின் பேச்சுக்கள், கவனமற்ற பேச்சுக்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிப்பானாக. இந்த